வணக்கம் Anthonyin Alapparaigal. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அம்மா வீட்டில் இரண்டாவது நாள். இன்னைக்கு எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா மத்தியான சாப்பாடு வந்து மீன் குழம்பு வைக்க போகிறாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் ஸ்பெஷல் அந்த ராமேஸ்வரம் நகரையும் கனவாவும் இருக்குது. கனவா வரட்டுறாங்களா பொரிக்காங்களான்னு தெரியல. ஆனால் நகரை வந்து குழம்பு வைக்க போகிறோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் ஸ்பெஷலாக ஒரு ஆள் வந்து அவங்க ஊர் ஸ்டைலில் வந்து ஸ்பெஷலாக ஒரு மீன் குழம்பு வைக்க போகிறாங்க.
அது யாரு?
அது யாரு அந்த மாதிரி தான் இருக்கும். நம்ம அந்த மீன் மட்டும் ஆஞ்சு கழுவி கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் குழம்பு வைப்பேன்.
இன்னைக்கு என்னவெல்லாம் செய்ய போகிறாங்களோ?
என்ன வேணா.
Cameraman mind voice.
தெரியலையே அப்படின்னு. என்னடா, உட்காருங்க. இது சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னாங்கல்ல அப்பா உன்னை எனக்கு.
கட் பண்ணா.
அவன்கிட்ட கொடு. அவன் அம்மா அருவாமனையோட அங்கே இருக்கிற அருவாமனையோட அம்மா நல்லா அருவாமனையை ஷார்ப்பாக வச்சுருக்காங்கடா.
கையை வெட்டாது.
ஆ, கையை கொடுக்கையா? ஏன்னா இவ்வளோ நல்லா முடிச்சவங்களா இருக்கியே.
கையை வெட்டாதுன்னு சொன்னீங்க.
கையை வெட்டாதா? உன் கையை சரியா வெட்டி பார்ப்பேன் எப்படி இருக்கு.
எனக்கு 1000 வெட்டு இருக்கு.
விரல் மீன் குழம்பு கேள்விப்பட்டிருக்கியா? நெத்திலி மீன் குழம்பு மாதிரியா இருக்கும்.
தின்னுட்டு இதட்டானா எனக்கு தெரியாது. ஏன்னா ஏற்கனவே ஃபுல்லாக உடம்பு ஃபுல்லாக பாய்சனாக இருக்குது.
நிறைய பேர் மீன் ஆயிரதே கஷ்டம், மீன் ஆயிர வேலை அப்பாடி அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் மீன் ஆயிர வேலை ரொம்ப ஈஸி, நல்லா இருக்கும், இன்ட்ரெஸ்டாக இருக்கும் மீன் ஆயிரதெல்லாம்.
அதை வீடியோக்கு முன்னே என்னையவே ஆய சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு வந்தா.
என்னது?
மீன் ஆய சொல்லி கடுப்பாக இருக்குன்னு.
அப்படியா அம்மா?
ம் வெத்தலை செடி வீட்டுக்கு வந்தால் பஞ்சமே இல்லை. பாக்கு சுண்ணாம்பு இருக்கு.
அதான் உங்களுக்கு பார்த்து சொன்னாங்க வைப்பாங்க.
இங்கே ஒரு சிவன் ஆஞ்சுக்கிட்டு இருக்கு. வரட்டா மாமே?
வணக்கம் மாமா. எவடா அவன்?
நல்லா ஒழுங்கா க்ளீனிங்காக வைங்க.
இது என்ன?
ம்.
இப்படி எடுத்துட்டு இந்த பல்லை எடுத்துட்டு இந்த கண்ணையுமே இப்படி எடுத்துருவேன்.
இதை எப்படி எடிட் பண்ணுவது கனவாவா? பண்ணிடுறியா?
கண்ணை அருவாமனை இல்லாமல் நான் ஆஞ்சிருவேன்.
ஏ மைய கலக்கி விட்டு கிளவி.
ஆஹ, மையெல்லாம் கலங்காது.
இப்போ இது என்னது?
அது மையம் இல்லைடா, அது மையம் அங்கேயா இருக்கு.
கண்ணுடா அது.
கண்ணு இருக்கும். கண்ணுனா அருவாமனை இல்லாததுக்கு என்ன செய்யணும்? கத்தி இல்லைன்னா வேற ஆக்கணும்.
இந்த பல்லு இருக்குது, இந்த பல்லு இருக்கு பாருங்க அம்மா.
இந்த இருக்காருவா வச்சோன்னா ரெண்டு கண்ணு வந்துடும்.
பல்லு பல்லு பல்லு. இதை போட்டு தொண்டையில குத்தி சாவான்னு.
அதான் பல்லையா இருப்பா.
சூசாப்பில் வந்துருக்கும். Spin potato potato
வளையலா?
வளையல் நான் கையில் மாட்டிக்கிறது சின்ன பிள்ளையில.
முன்னப்புறம் நாங்கள் மோதிரம் 5 விரல்லையும் 5 மோதிரம் போட்டுருவோம்.
கை 5 விரலையும் மாட்டிக்கிட்டு ஒன்று ஒன்றா திங்கிறது.
ஆமாம், சாயந்தரம் நாங்கள் காலையில் ஸ்கூலுக்கு போயிட்டு சாயந்தரம் வரும்போது எங்கள் வீட்டில் கனவா வரட்டி வச்சுருப்பாங்க. அப்போல்லாம் அந்த சிக்கன் பொடி, அந்த பொடி, இந்த பொடி அந்த மாதிரிலாம் போட்டு வதக்க மாட்டாங்க.
அதெல்லாம் கிடையாது.
கனவா ரவுண்ட் ரவுண்டாக வெட்டி எண்ணெய் கடுகு போட்டு வெறும் வத்த பொடி மட்டும் போட்டு தேங்காய் அரைச்சி ஊற்றிடுவாங்க, அவ்வளோதான். இதுதான் சமையல். ஆனால் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் அந்த கனவா கிரேவி. கனவா எல்லாத்தையும் ஆஞ்சி எடுத்தாச்சு, உப்பு போட்டு உலசி கழுவிக்கலாம்.
என்னது உலசியா?
ம்,
அலசி
சின்ன சட்டியா இருக்கு.
4 குடம் தண்ணி போயிருக்கு.
டே
கனவா வேற இருக்கா?
ஆ முடிஞ்சிச்சுமா.
முடிஞ்சிரும் வாங்க. இன்னைக்குள்ளே முடிஞ்சிரும்னு நினைக்கேன்.
கனவாவையும் அதே மாதிரி உப்பு போட்டு தான் உலசணும். கனவா நம்ம உப்பு போட்டு உலசும் போது ஒரு மாதிரி முறை மாதிரி வரும். ஐயோ முறை வருதே, என்னத்தையும் போட்டு கலந்துருக்காங்களோன்னு பயந்துடாதீங்க.
சவுண்டு கேக்கு காலி தூக்கம் இல்லை.
இதுதான் வரும் முறை.
நல்லா நைஸாக இருக்கிறனால புழுக்கு புழுக்குன்னு அமுக்கிட்டு இருக்கு. அதுக்கு
நல்லா கழுவணும். அப்பாடா எப்படியும்
டன் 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 டிக்குடு டிக்குடு டிக்குடு.
பார்த்தா அவங்க அண்ணன் பார்த்தா நேரம் வந்து இறங்கிடுவாங்க.
இங்கே வந்து இறங்கி என்ன பண்ண போகிறாப்புல? கூட சேர்ந்து ஹெல்ப் பண்ண போகிறாப்புலையோ? எனக்கு 50 ரூபான்னு
இந்த Anthonyin Alapparaigal ஒரு புள்ள வந்துச்சு. அந்த புள்ள எந்த ஊர்ல இருக்குன்னு தெரியும்.
இதில் ஸ்பீடாக வெட்டணும் தக்காளியை.
குழம்பு வைக்கிறதுக்கு சட்டி அடுப்பில் வச்சாச்சு. சட்டி சூடாயிருச்சு, எண்ணெய் ஊற்றிக்கிறாங்க. என்ன ஏன் சிம்மில் வச்சிருக்க அடுப்பை?
வெந்தயம் போட்டா கறி
சும்மா இதில் உட்காரு. ம், வெந்தயம்
என்ன நடக்குன்னு பார்ப்போம். வெந்தயம்
சூப்பர்ப்பா. சேம் இதே குழம்பு நம்ம மண் சட்டியில் வச்சா செம்மையாக இருக்கும்ல,
அதுதான் நான் கேட்டேன். ஆனா இல்ல, மண் சட்டி தான் இல்லை.
டேஸ்ட் அள்ளும்.
சூப்பரா இருக்கும். ஆமா,
அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, அம்மா இனிமேட்டு நீங்கள் வந்து மண் சட்டி வாங்கி வைங்க வீட்டில்.
ஃபுல்லாக மண் சட்டி தான்.
அந்த ஆணையை வாங்கி வச்சுறேன்.
மண் சட்டி வாங்கி வைங்கம்மா. எப்பயாவது இந்த கறி குழம்பு இந்த மாதிரிலாம் வைக்கும்போது மண் சட்டியில் வச்சு சாப்பிட்டா சூப்பராக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் டேஸ்ட்.
இனிமே ஃபுல்லாக மண் சட்டி தான் பாரு. மண் சட்டி ஃபுல்லாக வாங்கி வச்சு வைக்கிறேன்.
வாங்கிட்டு வந்துடுறேன்.
போட போறியா?
ம்.
போடுங்க போடுங்க.
ப்ரௌன் கலர் ஆயிடுச்சு.
வெங்காயம், வெள்ளைப்பூடு, பச்சை மிளகாண்ணா,
என்னடா ஒரே சிவப்பா கிடக்குது.
ஒரு தக்காளி. பார்த்துக்கிட்டு ஒரே ஒரு பீஸ் தக்காளி போட்டுருங்க மறக்காம சாப்பிட்றதுக்கு. உங்க பொண்ணால ஆயால சொல்லுங்க.
என்ன செய்தி சொல்லுவீங்களா?
சொல்லுங்க, என்ன பண்ண போறோம் அடுத்து?
உங்க முன்னால வாய்க்குது.
சரி, வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கிட்டு இப்போ இங்கே கூட்டி வச்சிருக்காங்களா மசாலா, புளி, தக்காளி எல்லாத்தையும் தூக்கி ஊற்ற போகிறாங்களாம். சரியா? இந்தாங்க ஊற்றுங்க. கலக்கிட்டு. பரவாயில்ல, பாதி எங்கள் ஊர் மாதிரி தான் இருக்குது குழம்பு கூட்டினதெல்லாம்.
யார் வந்து உங்களுக்கு அளவுக்கு புதுசாக இருக்கு ஒரு வந்து அதான்
சூப்பர்.
ம் லேட்டாக எடுப்போம்.
அவ்வளோ, இதோட மூடி வச்சிடணும். குழம்பு நல்லா கொதிச்சு மசாலாவோடலாம் போனதுக்கு அப்புறமா மீன்.
இதே தானே எல்லாரும் கேட்பாங்க அங்கிட்டு.
ஆமாம், நாங்கெல்லாம் கொதிச்சதுக்கு அப்புறம் தானே போடுவோம்.
உடையாதாங்க.
நீங்கள்லாம் எப்படி போடுறீங்க?
ம்.
உங்களுக்குலாம் உடையாதா உடையாதான்னு. இது உடையாது. இது வேற ஊருக்கார பொண்ணுனால இதையும் இதே மாதிரி தான் வைக்கிறாங்கப்பா.
வெளிநாட்டுக்கார பிள்ளை.
இது ஆமாம், வெளிநாடு லண்டன்லேருந்து வந்திருக்காரு.
நிறையா வருது உள்ள இருந்து.
கொஞ்சம் தான் கொஞ்சம் பார்த்துக்கலாம்.
இந்த கறிக்குழம்பு இறக்கிட்டு.
ஆனால் இந்த அவளை மட்டும் ஏதாவது பண்ணுவேன்டா, முடியலடா.
ஏய் அம்மாத்து,
ஏ சவுண்டு கொஞ்சம் நேரம் மட்டும் சவுண்டு கம்மி பண்ணு.
என்ன கனவு வேற லெவலில் தெரியுது.
ம்.
நல்லா இருக்கி.
இது வந்து நம்ம ஊர் ஸ்டைல் கனவா கிரேவி தெரியுமா இல்லையா?
குழம்பு எந்த ஊரு?
அவன் அழகா தெரியுதா இல்லை என் செல்லுக்கு அழகா தெரியுதா?
நீ இப்போ சாப்பிட்டீல,
குழம்பு எந்த ஊரு?
ம்.
டிஃப்ரெண்டாக இருக்கா? குழம்பு தேங்காய் ஊற்றிடுவோமா சீதா?
ம்.
சீதா மகாலட்சுமி.
அவ்வளோதான், குழம்பு நல்லா கொதிச்சு பரவாயில்ல, காஞ்சி எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துட்டுப்பா.
சீதாராம படம் மாதிரினா நினைக்கக்கூடாது, சும்மா சொல்றதுக்கு.
இல்ல கணவாய்க்கு போடாம போட்டீங்களே. போட்டாச்சு.
ஆ, கனவாக்கு போட்டேன்.
போட்டாச்சு.
அதை தள்ளி விட்டு
தண்ணி கொஞ்சம் ஊற்றுங்கம்மா.
தண்ணியை தான் கொடுத்தானே. தண்ணியை தண்ணி இருக்கா பாருங்க.
தண்ணி கொஞ்சம் தான் போடு.
வா,
இந்தாங்க.
சூப்பரு. குழம்பு வேற லெவலாக இருக்குது பார்க்கவே.
என்னடா பால் ரசம் மாதிரி தெரியுது,
அதே மாதிரி வச்சு சாப்பிடுங்க.
பால் ரசம் கலரில் தெரியுது என்னையே.
இந்த குழம்பு கொதிக்கவும் அந்த தேங்காயோட இதெல்லாம் போயிரும்டா.
கொதிக்கணும். அது தெரியும் அப்படியே.
ஏன்னா உனக்கு எதுவுமே தெரியாதாடா? எப்படி அம்மா உனக்கு வளர்த்துக்கிட்டு இருக்காங்க?
அதுக்காண்டி எப்படி
அதானே நீ கடை.
குழம்பாக்கிட்டு கொடுத்தேன்.
அவ்வளோதான். இதோட குழம்பு வந்து ஆஃப் பண்ணிடுவோம்.
சாப்பிட்றாது, எனக்கு சாப்பாடு வேணுங்க.
குழம்பு வேலை முடிஞ்சிருச்சே, ஃபினிஷ்.
ஃபினிஷ்.
அது கிண்டி விட்டுருங்க, கிண்டி விட்டுருங்க.
இன்னைக்கு என்னவெல்லாம் செய்ய போகிறாங்க?
ஏய் குழம்பு டேஸ்ட் பார்த்தா சூப்பராக இருந்தா ஏன்டா
இப்போ எடுக்க போகிற மேஜிக். 3 போட்ட உடனே இங்கே வந்துருச்சு எல்லாம். எப்படா
ஓடி போயிட்டு கேமராமேன்னா பக்கத்துலேயே இருந்து வீடியோ எடுக்கணும்.
இந்த இதுலலாம் என்னால் இருக்க முடியாது. ஏன்னா கேர்ள்ஸுக்கு தான் எக்ஸ்பீரியன்ஸ். எப்பா
பகலுக்கு யாரும் இல்லை பிள்ளைக்கு.
இப்போ தெரியுதா?
இங்கே வாரு.
இப்போ தெரியுதா பொம்பளை பிள்ளைகளோட இது பவர்? The girl இல்லை, the woman, the woman.
Power the girls. அந்த மண்டை வை, அந்த தார மண்டை
ஏன்?
எனக்கு எனக்கு இப்போ அடி மவனுக்கு.
நாங்க சோத்துக்கு உப்புல உப்பு போட்டுக்கிறோங்க. எத்தாச்சு வீடியோ எடுக்க முடியாது, எதுவுமே பேச முடியாது.
தின்னுங்க வாழைக்கா.
அது பாதி கட் பண்ணிக்கலாம்.
இந்தா
நானே நிறையா போடுவேன். என்னை சொல்ல
ரைட்டு.
அத்தாச்சி வச்ச குழம்பு என்ஜாய் பண்ணிக்க.
வாய் நல்லா இருக்கான்னு.
ஐயோ மாட்டிக்கிட்டேன். இப்படி இருந்துச்சா கேட்டு உட்காந்துருக்கே மாட்டேன்.
யார் வச்சா?
ரொம்ப சுட்டுருச்சு.
அத்தாச்சி வச்ச குழம்புமா? இந்தா கனவா.
நீங்களா?
ம்,
வை வை.
ஆமாம்மா வந்து வீடியோவுக்கு போக சொல்லு.
யார் வச்சா திரும்ப
போடு
ஏப்பா?
வா.
பாப்பா நீனு.
இனிமா வரியா சாப்பிட?
ஐயோ
சரி
நான் போட போறேன்.
சரி, அவ்வளோதான் இரு.
அதான் போட போறேன்.
உங்களுக்கு
வாங்குவான்.
இப்போ எனக்கு
இப்படி வார்த்தை.
இப்போ ஒரு குள்ள பீஸா சவுண்டு கேட்கும் பாருங்களேன். ஆனே
நாங்கத்தா
போட போறேன்.
மீன் எடுக்கல, பொரிச்ச மீன்
டேஸ்ட் பார்க்கலாமா?
கனவா
எனக்கு கனவா.
அதான் இதை பூரா கமாண்டில் குரங்கு குரங்குன்னு சொல்கிறாங்க.
ஆயிட்டு
அது எது
சாப்பிடுவோமா?
எங்கே துடிக்குது?
ஒரு நிமிஷம் ஆயிட்டு.
சூப்பராக இருக்கு,
2 நிமிஷம் ஆயிட்டு.
நல்லா இருக்குதே, நல்லா இருக்குடா
ஏக்கா, 2 நிமிஷம் ஆயிட்டு, நான் போட போறேன்.
சாப்பிட்டுட்டு
குழம்பு. சூப்பர்ப்பா, தஞ்சாவூர் குழம்பு செம்ம. Experiment success.
அம்மா
ஆம்பளை பேர் நல்லா இருக்குன்னு சொன்னால் அங்கே சோசு கொடுத்துரும். அதனால எவன் நல்லா இருக்குன்னு சொல்ல மாட்டான்.
அம்மா, 2 நிமிஷம் ஆயிட்டு, நான் போட போறேன். 2 நிமிஷம் ஆயிட்டு. 2 நிமிஷம் ஆயிட்டு பா.
அதே நானும் சொல்கிறேன், 5 நிமிஷத்தில் அடி வாங்குவார்.
2 நிமிஷம் ஆயிட்டு.
மீன் எடுக்க.
2 நிமிஷம் ஆயிட்டு.
சைடில் ஒரு டிஸ்டர்பன்ஸு ஓவராக பண்ணிக்கிட்டு இருக்கு. வா அம்மா சாப்பாடு விட்டுறேன்.
போ ரெண்டு மூணு ஆயிட்டு நான் போனேன்.
வந்து வேறு லெவல் சூப்பர். சொல்லுங்க.
இப்போ வேற சவுண்ட், வேற சவுண்டு கேட்கும்.
இந்த வீடியோ முடிக்க போகிறேன், சத்தியமாக முடிக்க போகிறேன்.
ரெண்டு மூணு.
இன்னைக்கு அம்மா வீட்டில் ரெண்டாவது நாள் நல்லா சூப்பரான சாப்பாடு செம்மையாக இருக்குது. குழம்பு, இது கனவா கிரேவி, பொரிச்ச மீன், நல்லா அருமையான சாப்பாடு. இன்னும் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம்னு தோணுது. ஆனால் பக்கத்தில் இருக்கிறவன் ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுறான்.
102 போ.
அப்புறம் வீடியோ பார்க்குற உங்களுக்கு அப்படியே காண்டாயிரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம வந்து என்ன பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோ சொல்லுங்க. டாடா பாய்.
வரட்டா.